வேதாகமத்தை வாஞ்சையோடு படிக்க வந்திருக்கும் ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. யாத்திராகமம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் சீனாய் மலையில் கர்த்தர் மோசேயிடம் கொடுத்த கட்டளைகளின் தொடர்ச்சியாகும். இந்த அதிகாரத்தில் வசனம் ஒன்று முதல் நான்கு வரை திருடினால் திருப்பி தர வேண்டியதை பற்றிய கட்டளைகளை பார்க்கின்றோம். ஒருவன் மாட்டையாவது ஆட்டையாவது திருடி கொன்றாலோ விற்றாலோ அதற்கு பதிலாக ஐந்து மாடுகளையும் நாலு ஆடுகளையும் கொடுக்க வேண்டும். திருடன் திருடின மாடாவது கழுதையாவது உயிருடன் அவன் கையில் கண்டுபிடிக்கப்பட்டால் இரட்டிப்பாய் அவன் கொடுக்க வேண்டும் போன்ற கட்டளைகளை இங்கே பார்க்கின்றோம். ஐந்து முதல் பதினைந்து வசனங்களில் சில கடமைகளை பற்றிய கட்டளைகள் கொடுக்கப்படுகின்றன. தன்னிடத்தில் பொறுப்பாக கொடுக்கப்பட்டதில் தன்னாலேயோ திருடனாலேயோ மிருக ஜீவனாலோ பாதிப்பு ஏற்பட்டால் எப்படி பதில் செய்ய வேண்டும் போன்ற காரியங்களை பார்க்கின்றோம். பதினாறு பதினேழு வசனங்களில் கன்னிகையை மோசம் போக்கினால் செய்ய வேண்டிய கட்டளைகள் இருக்கின்றன. பதினெட்டு பத்தொன்பது வசனங்களில் சூனியக்காரர்களையும் மிருகத்தோட புணருகிறவனையும் கொல்லப்பட வேண்டும் என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி ஏழு வசனங்களில் அந்நியர்கள், விதவைகள், திக்கற்ற பிள்ளைகள், சிறுமைப்பட்டவர்களை ஒடுக்காமல் நடத்த வேண்டிய கட்டளைகளை பார்க்கின்றோம். இந்த அதிகாரத்தில் சுருக்கமாக மூன்று பாடங்களை படிக்க இருக்கின்றோம். முதலாவதாக, களவு, திருடக்கூடாது என்பதை பத்து கட்டளைகளிலேயே ஆண்டவர் சொல்லிவிட்டார். இங்கு இன்னும் குறிப்பாக திருடினால் திரும்ப செலுத்த வேண்டிய கட்டளைகளை தேவன் கொடுக்கின்றார். ஆம், பிறரது பொருட்களை அற்பமாகவோ துணிகரமாகவோ எடுப்பது தவறாகும். பிறருக்கு நாம் இழைக்கும் தீமைகளுக்கு தேவன் கண்டிப்பாக நியாயம் விசாரிக்கின்றார். இரண்டாவதாக, சூனியக்காரர்களையும் மிருகத்துடன் புணர்பவர்களையும் கொலை செய்ய வேண்டும் என்ற கட்டளை மூலம் இது தேவனுடைய பார்வைக்கு எவ்வளவு அருவருப்பான கொடிதான காரியமாய் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளலாம். மூன்றாவதாக, அந்நியர்கள், விதவைகள், சிறுமையானவர்களை ஒடுக்கக்கூடாது என்று வேதாகமம் முழுவதும் தேவன் வலியுறுத்துகிறார். தேவ சாயலில் படைக்கப்பட்ட மனிதர்களை ஏற்றத்தாழ்வுடன் நடத்தினால் அவர்களை விசாரிக்க தேவன் எழுந்தருளுவார் என்பதை நினைவில் கொள்வோம். ஆமேன்.